இந்த சாங்டிஃபிகேஷன் என்னும்பொழுது எனக்கு ஒன்று ஞாபகம் வந்துச்சு. என்னன்னா 2008ஆம் ஆண்டு ஜான் என்னோட பர்த்டே அன்னைக்கு எங்கள் அப்பா எனக்கு வந்து ஒரு மொபைல் வாங்கி கொடுத்தார். வாங்கி கொடுத்து எனக்கு பர்த்டே விஷ் பண்ணார். விஷ் பண்ண உடனே அப்போ தான் இந்த மொபைல் எல்லாம் வர்ற ஒரு காலம். That was so fantasy, ரொம்ப அழகாக இருக்குது. அதிலேயே கொஞ்ச நேரம் உக்காந்துருக்கிறேன். ஒவ்வொன்றும் புதுசு புதுசாக கற்றுக்கிறதுக்கு எல்லாம் பயங்கர நல்லா இருக்குது. அப்புறம் என்னோடய ஃப்ரெண்ட்ஸ், என்னோடய college, school friends, college friends எல்லாருடைய நம்பரையும் கலெக்ட் பண்ணி அதில் வச்சுன்னு எல்லாருக்கும் கால் பண்ணி கால் பண்ணி காலிங், சேட்டிங், டைம் வேஸ்டிங் எல்லாம் பண்ணிட்டு உட்காந்துருக்கிறேன். At the month of February நான் உபவாச ஜபத்தில் உபவாசம் அப்பா கூட மீட்டிங் போயிருக்கிறேன். அப்பா உபவாசம்ன உடனே தூத்துக்குடியில் நானும் உங்கள் கூட உபவாசம் இருக்கிறேன்ப்பா. எனக்கு அப்பா கூட போட்டி போடுறது ரொம்ப இஷ்டம். நீங்கள் வயசானவரே அப்படி பண்ணும்போது நான் எப்படின்னு போட்டி போடுவேன். அது அவருக்கும் ரொம்ப பிடிக்கும், எனக்கும் ரொம்ப பிடிக்கும். அப்பா கூட போட்டி போட்டுன்னு நீ சாப்பிடு மகா, இல்லைப்பா நான் உங்கள் கூட ஃபாஸ்டிங் இருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஜெபம் பண்ணி பைபிள் படிச்சுட்டே இருக்கிறேன். அப்பா என்கிட்ட வந்து சொன்னார், God wants to speak to you something அப்படின்னார். சரிப்பா சொல்லுங்கள். உன்னை ஆண்டவர் சாங்டிஃபை பண்ண சொல்கிறார் அப்படின்னார். இந்த ஒரு வார்த்தை தான் சொன்னார். ஏன்பா? ஆமாம், ஆண்டவர் சொன்னார், நான் சொல்லிட்டேன், உன்னை நீ பரிசுத்தமாக்கிக்கொள், சாங்டிஃபை பண்ணிக்கொள் அப்படின்னார். சாங்டிஃபைன்ற வார்த்தைக்கு அர்த்தம் தெரிஞ்சாலும் அது என்னவா இருக்கும்னு கொஞ்சம் ஆராய்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அதனுடைய அர்த்தத்தை போய் பார்த்தா, sanctification means it is nothing but set apart. அப்படின்னா set yourself apart from others. இன்னொரு விளக்கம் சொன்னால் set yourself near to God. உலகத்து மனுஷர்கிட்ட இல்லை உலக பிரகாரமான காரியங்கள்லேருந்து உன்னை தனிமைப்படுத்திக்கோ. Bring yourself near to God, that is sanctification. அப்போது என்ன ஆண்டவர் என்ன எதிர்பார்க்கிறாருன்னா, என்னை சுற்றி என்னை சந்தோஷப்படுத்துகிற எல்லா காரியத்திலிருந்து என்னை தனிமைப்படுத்தி என்னை ஆண்டவர்கிட்ட நான் நெருங்கணும். உடனே எனக்கு என்ன தெரியுமா ஞாபகம் வந்துச்சு, இந்த ஃபோனில் எல்லா ஃப்ரெண்டுங்கள்ட்டையும் பேசிக்கிட்டு இது என்னவோ தப்போ எங்கேயோ இடிக்குதோ அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணிட்டேன், அந்த ஃபோனை சுவிட்ச் ஆஃப் பண்ணி அன்னைக்கு ஒரு 11 மணி போல் அப்பா என்கிட்ட சொல்கிறாரு. அன்றைக்கு அது என் மனசில் உறுத்திக்கிட்டே இருந்துச்சு, நான் எங்கே சாங்டிஃபை ஆகணும், எங்கே சாங்டிஃபை ஆகணும், எனக்கு என்னமோ இந்த ஃபோன் தான் தொந்தரவோ. ஆனால் எனக்கு எந்த ஆண் நண்பர்களும் இல்லை, யார் இடத்துலும் தேவையில்லாத ஒரு உறவு எனக்கு யார்கிட்டையுமே இல்லை, எல்லார்கிட்டையும் அளவாக ஒரு ஃப்ரெண்ட் அவ்வளோதான். ஆனால் இது கூட தப்போ அப்படின்னு என் மனசில் தோணுச்சு. தனிமைப்படுத்தப்படுறதுன்னா அதுதானே. ஏன்னா என் கூட பிறந்தவங்க யாரும் அப்போ என் கூட இல்லை. அந்த ஃபோனை சுவிட்ச் ஆஃப் பண்ணி அப்பா கையில் கொடுத்தேன். ஒரு மாதம் கழித்து நான் இதை வாங்கிக்கிறேன்ப்பா.
ஏமான்னாரு, புது ஃபோன் நான் வாங்கிக்கிறேன்னு சொல்லிட்டு அப்பா கையில் கொடுத்தேன். அவருக்கு அது ஒரே சந்தோஷம். நான் சாங்டிஃபிகேஷன்னு சொன்னதுனால நீ இந்த ஃபோனை கொடுத்துட்டியான்னு வாங்கி வச்சுக்கிட்டாரு. புது ஃபோனு வாங்கி ஒரு மாதம் தான் யூஸ் பண்ணேன். ஒரு மாதத்தில் அப்பா கையில் கொடுத்துட்டேன். கொடுத்துட்டு எனக்கு என்னவோ அதுதான் என்னையும் ஆண்டவரையும் விட்டு பிரிக்குதுன்ற மாதிரி நான் ரொம்ப ஜெபம் பண்ணி கொண்டே இருந்தேன். கரெக்டாக மார்ச், ஒரே மாதம் மார்ச் மாதம் பாஸ்டர் வந்து என்னை பார்த்தாரு. ஏப்ரல் மாதம் ட்ரெஸ் எடுத்தோம், மே மாதம் கல்யாணமே ஆயிடுச்சு. இருங்க, கல்யாணத்தை விட ஸ்பெஷல் என்னன்னு சொல்கிறேன். இந்த கல்யாணம் ஆண்டவர் சித்தப்படி நடக்குதுன்னு எனக்கு தெரிஞ்சிருச்சு. இந்த பரிசுத்தமாக்கப்படுதலை கல்யாணத்துக்கு முன்னாடி எதுக்கு ஆண்டவர் வச்சாரு அப்படின்னு யோசித்தா என் நினப்ப பாருங்க. எஸ்தர் ராஜாத்தி ராஜா கிட்ட போகிறதுக்கு முன்னாடி கந்த வர்க்கத்தினால, வெள்ளை போலத்தினால, சுகந்த வர்க்கத்தினால அவளை வந்து கிளென்சிங் கிளென்சிங் கிளென்சிங். அப்போது திருமண வாழ்க்கைக்கு முன்னாடி ஒரு கிளென்சிங்ன்றது வந்து பிப்ளிக்கல்னு நான் கண்டுபிடிச்சேன். ஏதோ அது என்ன வேணா இருக்கலாம். திருமணம் இந்த கேப்பில் என்ன ஆயிடுச்சுன்னா, ஒரு மாதம் நான் ஃபோன் எடுக்கலை. அடுத்த ஒரு மாதம் கல்யாண பிஸியில் ஃபோன் பக்கமே போகல. கல்யாணமும் ஆயிடுச்சு. அந்த பழைய ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் கொஞ்சம் அப்படியே பேக் அடிச்சிட்டாங்க. எனக்கு பேசுகிறதுக்கு யாருமே இல்லை. கல்யாணம் ஆகி ஒரு 2 நாளில் பாஸ்டர் சொன்னார், நீ யார்கிட்டயும் ஃபோன் பேச மாட்டியா, உனக்கு ஃப்ரெண்டே இல்லையா? இருந்துச்சு, அதான் எல்லாத்தையும் தள்ள சொல்லிட்டாரு, இப்போ இல்லை என்ன. அதானே உண்மை. அவருக்கு அது என் மேலே ரொம்ப மரியாதையை உண்டாக்கிருச்சு. இந்த காலத்தில் எப்படி ஒரு பெண் இருக்க முடியுமா அப்படின்னு. அப்போது என்ன, இதில் கூட ஒரு பரிசுத்தம் வேணுமானா ஆண்டவரோட நடக்கிறவங்கள்ட்ட ஆண்டவர் அதை கூட எதிர்பார்ப்பார். மனுஷ அன்புக்கெல்லாம் ரொம்ப நான் முக்கியத்துவம். ஆண்டவரோட நடக்கணும்னு நினச்சா நான் கொடுக்க முடியாது. பார்த்தா பேசுறது அதெல்லாம் ஓகே. ஐயோ அவங்க இல்லாமல் என்னால் இருக்க முடியாது, ஒரு ஒரு நொடி பொழுதும் நான் நினச்சிக்கிட்டு இருக்கிறேன்லாம் மனுஷன் என்னமோ. ஆண்டவரோடு நடக்கணும்னு ஆசைப்படுறவங்களுக்கு அதெல்லாம் எட்டாக்கனி. எட்டாக்கனி சொல்லக்கூடாது, தேவையில்லைன்னு சொல்லணும். ஆண்டவரோடு நடக்க ஆசைப்படுகிறது தான் அதுதான். அப்போது சாங்டிஃபிகேஷன்னா என்ன சந்தோஷப்படுத்துகிற, எனக்கு வேண்டியதை விட்டு என்னை பிரித்தெடுக்கிற அனுபவம். டிச்சுக்குள்ள சில்லுன்னு தான் இருக்குது, ஆனால் மோதிரம் வெளியே வரணும். யாருக்கும் தெரியாமல் மறைவாக இருந்தால் எப்படி வேணா இருக்கலாம். ஆனால் எல்லாருக்கும் தெரிகிற வாழ்க்கை நான் வாழணும்னா I have to give up my dirts. ஆமாவா? அதுதான் பிரித்தெடுக்கிற அனுபவம். நான் ஜொலிக்கணும், அவர் கையில் மறுபடியும் கிரீடமாக இருக்கணும்னா எனக்குள்ள அந்த ரெஸ்டோரேஷனில் பரிசுத்தமாக்குதல் ஒரு பகுதி. ஆமாவா? அப்போ என்ன நான் பரிசுத்தமாக்குறதற்கு ஒப்பு கொடுக்கணும். ஆண்டவர் அந்த காரியத்தை என் வாழ்க்கையில் நடத்திட்டார்னா சுத்த பொண்ணாக நான் விளங்குவேன்.
நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் JOYTV. உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும்.